இந்த வருஷம் சம்மருக்கு ஒரு சூப்பரான ஸ்பாட் ஒன்று சொல்கிறேன் கேரளாவில். அந்த ஏரியா பேர் தான் காந்தலூர். இந்த காந்தலூரில் நீங்கள் போனீங்கன்னா முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு சில இடங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேரளாலேருந்து காந்தலூர் போயிட்டு அங்கேருந்து ஒரு ஜீப் சஃபாரியில் தான் நீங்கள் கண்டிப்பாக இந்த இடத்துக்குலாம் போக முடியும். கண்டிப்பாக இந்த இடத்துல மிஸ் பண்ணிடாதீங்க. அது என்னென்ன இடன்றதை பாருங்கள். இதில் நம்ம ஃபர்ஸ்ட் முதலாவதாக பார்க்க போகிற இடம் பார்த்தீங்கன்னா பிரம்மாரம் ஷூட்டிங் பாயிண்ட். இந்த பிரம்மாரம் ஷூட்டிங் பாயிண்ட்ல நீங்கள் ஜீப்பில் போனீங்கன்னா ஜீப்புக்கு மட்டும் 50 ரூபா வாங்கிப்பாங்க. மற்றபடி எந்த சார்ஜஸும் கிடையாது. அதோ இந்த செட்டப் பண்ணி வச்சிருக்காங்க பார்த்தீங்களா, ஏணி மாதிரி. இது மேலே ஏறி போயிட்டு மேலே போயிட்டு நீங்கள் சைட் சீயிங் பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி தோட்டம். இங்கே வந்து உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான ஸ்ட்ராபெரி கிடைக்கும். அதே மட்டும் இல்லாமல் அவங்களே வந்து ஃப்ரெஷ்ஷாக ஸ்ட்ராபெரி ஜூஸ் வந்து செஞ்சு வச்சுருப்பாங்க. அவங்க கிட்ட ஜாமும் கிடைக்கும். அந்த ஜாம் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த ஜூஸ் பார்த்தீங்கன்னா 100 ரூபா ஒரு ஜூஸு. அங்கேயே ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு கொடுப்பாங்க, செஞ்சு வச்சுருப்பாங்க. அதேமாதிரி ஸ்ட்ராபெரிலாம் வந்து நீங்கள் அங்கே விளைஞ்சிருக்கிறத வந்து நீங்கள் நேர்லேயே பார்க்கலாம். ஆனால் இன்னொரு விஷயம் என்னென்னா அது டச் பண்ணக்கூடாது. பாருங்கள் ஸ்ட்ராபெரி எவ்வளோ சூப்பராக வந்து அங்கே பழுத்திருக்குன்னு. இப்போது நாங்கள் வந்து பிப்ரவரியில் போயிருந்தோம். ஜாம் வந்து அவங்க உங்களுக்கு கையிலே கொடுப்பாங்க, நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம், தேவைப்பட்டால் வாங்கிக்கலாம். நாங்கள் வந்து ஜாமு ஜூஸ்லாம் வாங்கியிருந்தோம். எல்லாமே டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக போனீங்கன்னா வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா காந்தலூர் வாட்டர் ஃபால்ஸ். இங்கே வந்து நீங்கள் குளிக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆனால் தண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜில்லுன்னு இருக்கும். கண்டிப்பாக இங்கேயும் நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். ஃபேமிலியோடு நாங்களும் எல்லாருமே ஜாலியாக குளித்து என்ஜாய் பண்ணோம். எங்கள் பசங்களாம் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க, ஜாலியாக இருந்தது. ஆனால் தண்ணி மட்டும் ரொம்ப ஜில்லுன்னு இருந்துச்சு. நீங்கள் போய் ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா அது இந்த வாட்டர் ஃபால்ஸ் தான். இந்த இடத்துல வந்து நீங்கள் குளிக்கிறதுக்கோ போகிறதுக்கோ என்ட்ரி ஃபீஸ் எதுவும் கிடையாது. என்ட்ரி ஃபீஸ் வந்து உங்களுக்கு ஃப்ரீ தான். ஆனால் பாறைலாம் கொஞ்சம் வழுக்கும், பார்த்து கொஞ்சம் கவனமாக நீங்கள் குளிக்கணும். இதில் ஒரு மைனஸ் என்னென்னா இங்கே சாப்பிட்றதுக்கு ஒரு ஸ்பாட் கூட இல்லை. ஏன்னா குளித்தா நிறைய பேருக்கு பசிக்கும். அப்படி என்ஜாய் பண்ணி சாப்பிட்றதுக்கு எதுவுமே கிடையாது. மற்றபடி பார்த்திங்கன்னா இந்த காந்தலூர் ட்ரிப்பில் வந்து இந்த இடம் வந்து ரொம்ப ஒரு சூப்பரான இடம் குளிக்கிறதுக்கு, என்ஜாய் பண்ணுறதுக்கு. இது முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பார்க்குற இடம் வந்து ஒரு பெரிய ஃபார்ம், தொப்பன்ஸ் ஃபார்ம். இங்கே வந்து எல்லா பழங்களும் எல்லாமே இருக்கும், பூக்கள் எல்லாமே இங்கே இருக்கும். 10 ரூபா தான் சார்ஜ் ஒரு ஆளுக்கு.
இவங்கக்கிட்ட ரூம் ஸ்டேவும் இருக்குது. தேவைப்பட்டால் நீங்கள் ரூம் வந்து எனக்கு வேணும்னு நினைக்கிறவங்க அங்கே ரூம் வந்து புக் பண்ணி தங்குறதுக்கு ஒரு சூப்பரான ரூம் ஸ்டே தான், நல்லா இருக்குது அங்கேயும். என்னோடய வாழ்க்கையில் லாவெண்டர் பூ வந்து நான் பார்த்ததே கிடையாது. அது காந்தலூரில் தான் நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் இங்கே எல்லா ஃப்ரூட்ஸும் இருக்குது. நான் வந்து ஃபிப்ரவரியில் போனதுனால ஆப்பிள் வந்து எனக்கு கிடைக்கல. ஆப்பிள் தோட்டம் பார்க்க முடியல. ஆப்பிள் இங்கேயும் இல்லை. ஏப்ரல் மேலே தான் சீசன் சொன்னாங்க. இப்போ ஏப்ரல் இப்போ இந்த சம்மருக்கு நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக ஆப்பிள்லாம் பார்க்கலாம். இன்னும் ஒரு சில ஃபால்ஸ் போக முடியல, தண்ணி வரல அங்கே. அது என்ன ஃபால்ஸ் பார்த்தீங்கன்னா இறைச்சி ஃபால்ஸ். ஏப்ரல் மேலே போனீங்கன்னா நல்ல சீசன். இப்போ இந்த ஏப்ரல், மே, ஜூன், ஜூலை இந்த டைம்லாம் போனீங்கன்னா நல்ல சீசன். கண்டிப்பாக நான் மிஸ் பண்ணதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். நான் வந்து உங்களை மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு சொன்னது இந்த ஒரு சில இடம் மட்டும்தான். அதே மாதிரி எல்லா ஃப்ரூட்டும் பார்த்தேன். எல்லா ரோஸ், வித்தியாசமான ரோஸ் இல்லை, எத்தனை வகையான ரோஸ் இருக்குமோ அந்த ரோஸ் எல்லாமே பார்த்தேன். ஆப்பிள் மரம் இருந்துச்சு, ஆனால் பழம் இல்லை. ஏன்னா சீசன் இல்லை காய்க்கிறதுக்கு. கண்டிப்பாக நீங்கள் காந்தலூர் போனால் இதை மிஸ் பண்ணிடாதீங்க. காந்தலூர் பற்றி நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் இருக்குது. எல்லா வீடியோஸும் பாருங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.